இன்றைக்கான வீடியோவில் என்னென்னா 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எதுக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வீட்டிலையே எளிமையாக போலி செய்யலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கப்பு நிறையா மைதா மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்குருவோம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்ச பிறகு பாருங்கள், அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சிட்டேன். கையில் ஒட்டவே கூடாது. இப்போ நல்லா ஒரு 4 ஸ்பூனு இல்லை 5 ஸ்பூன் அளவு கூட நல்லா எண்ணெய் விட்டு அந்த மாவை அந்த எண்ணெயில் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருவோம். நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்ச கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. அதை க்ளீன் பண்ணதை நம்ம எடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த பிறகு இப்போ இதை ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றிக்கிடுவோம். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு முழு பருப்பாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பக்குவத்துக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம எந்த அளவு மாவு எடுத்தோமோ அதே அளவில் 3/4 கப்பு வெல்லம், ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்ல வெல்லத்தை பாவாக எடுத்துக்கிடுவோம். இதில் வந்து மண் தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு முழு பருப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வெள்ளைப்பாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்குவோம். அந்த வெள்ளைப்பாவு தண்ணி நல்லா சுண்டி அந்த கடலைப்பருப்பும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா சுண்டி வந்துடணும். நம்ம கை உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச மாவை எடுத்து கையிலே நல்லா தட்டிக்கலாம். கையோ இல்லது ஒரு வாழை இலையில் கூட தட்டிக்கலாம். இப்போ நான் வந்து சப்பாத்தி கட்டையில் தான் தட்டுறேன். இப்போ அதுக்குள்ளே கொஞ்சோண்டு உருண்டை பிடிச்சி அந்த கடலை மாவு வெள்ளை பாவு இருக்குது பார்த்திங்களா, அதை உருண்டை பிடிச்சி உள்ளே வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் அழுத்தம் கொடுத்துக்குவோம். சாஃப்டாகிடும் ரொம்ப. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான போலி ரெடி ஆயிடுச்சு. நல்லா தோசைக்கல் காஞ்சிக்கிட்டு இருக்கு. லைட்டாக எண்ணெய் விட்டு சிம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தம் கொடுத்துக்கணும், ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி. அவ்வளோதான், சூப்பரான இனிப்பு போலி வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.